சிதம்பரம் தொகுதியில் இரண்டு முறை வெற்றி பெற்ற விசிக தலைவர் திருமாவளவன் அந்த தொகுதிக்கு என்ன செய்தார் என சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜனதா கட்சியினோட சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் மிக சக்தியாக பாமகவோட கூட்டணியில் நாங்கள் இன்னைக்கு மக்களை முழுமையாக சந்தித்து கொண்டு வருகிறோம். இதற்கு முன்னதாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாராளுமன்றத்தில் இதற்காக எந்த ஒரு குரல் எழுப்பவராக, ஏன்னா அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் அத்தனை போலியாக உள்ளது போல இருக்கிறது. அவர் முக்கியமான ஒரு வாக்குறுதியாக கொடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சிதம்பரம் வாழ் மக்களுக்கு பெரும் ஆதாரமா இருந்திருக்கக்கூடிய வீராணம் குடிநீர் திட்டத்தை இது வரைக்கும் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை ஆழப்படுத்தி தூர்வாரப்பட்டு செஞ்சிருந்தாவே இன்னைக்கு நிலத்தடி நீர் அதிகமா இருந்திருக்கும். இதன் மூலமாக விவசாயம் சார்ந்த பகுதிகளுக்கு நல்ல நீர் பாசனங்கள் கிடைச்சிருந்திருக்கும்.